அடா ஓசியா பூனை புடுங்க. அடா மூஞ்சல மோர் குழம்பு ஊத்து.
யாரு முத்துடா?
அம்மா, எல்லா வீடும் புடுங்கோ.
ஏண்டா?
ஊர் உள்ள காட்டு பண்ணி வந்துக்குது.
யாரு? யாரு காட்டுறீங்க?
ஊர் உள்ள காட்டு பண்ணி.
மோர் குச்சி தொடிக்க மாட்டேன் மீசில வச்சுக்கிட்டு.
நானா காட்டு பண்ணியா? ஏய், என்ன நீ துடிக்கிற?
பேசிய ரத்த கொதிப்பு வேற யாருக்கு வரும்?
அதுக்கு எப்படிடா ஒரு ரத்த மதிப்பு? மனிதனுக்கு இருந்தால்.
மனிதன் ஓடுது ரத்தம், பேசுகிறது பித்தம், நீ ரொம்ப சுத்தம்.
ஏய், ஏய், யார் யார்?
ஆறுல கண்ணுது. என்ன மாடு சென ஊசி போடுறாரா?
ஆமாடா. ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் கால தாமதம் இல்ல.
உக்கார் உக்கார்.
நான் மீச தொடையா.
என்ன உக்காரு, நீ உக்காருடா.
எப்படி உக்காந்து சொல்லி தரேன், உக்கார். ஏர்ல வாத்து விட்டுக்கிறாங்க, கத்தி கிடக்குது. தண்ணி சொட்டி போச்சு இல்லையா? ஏம்மா, இவர் யாரும் சும்மா பாக்காதீங்கம்மா. தூக்கத்துல கனவுல வந்து அவ்வளவு வருவான் அந்த பாவி.
யாரா? யாரா?
எங்கன்னா புதுசா வீடு கட்டி வீடு பூசு வேலை அரைக்குறைய நிக்கும். ஐயா இஷ்டம் மாதிரி என் சூத்துல நல்லா கொம்பு போட்டு சொருவி அந்த பில்டிங் பண்ணி நிப்பாட்டி வச்சிருக்கோம். கட கட கட்ட பில்டிங் எங்கிட்டே போவோம். எந்த எடுக்கு சூத்து
பாய் போண்டா.
என்ன கேட்டீங்க?
ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் கால தாமதம் இல்ல.
உக்கார். கோவப்பட, அதிகமா கத்தி பேசாத. உனக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு.
யாருக்கு?
என்ன கேட்டீங்க?
ஏய், எனக்கு முன்பதாக வர ஏண்டா மொத மொத தும்புறிய உங்களை என்ன பிடிக்கா?
ஜலிப்புல மூக்கு புடிச்சுங்குது. அது என்ன கரம் பிடிக்கும்? உக்காரு.
ஒரு சைடு மீச வெள்ளையானி பாரு.
என்ன கேட்டீங்க?
ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் கால தாமதம் இல்ல.
ஆமா, எங்க அதிக போடு.
ஏய்,
எங்க தான் ஊரே காரி முயுது.
என்னடா?
நான் கல்யாணம் ஆகாத ஒரு தமட்டா மாதிரி ஒரு பொறிக்கு மாதிரி ஊரை சுத்தி கிடந்தேன்.
ஏய் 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 ஏய், ஆமாட்டா.
எங்க அப்பா வந்தாரு. ஏ பையா பையா, ஏன் பொறிக்கு மாதிரி ஊரை சுத்தி கிடக்குற? ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்கின்னு குடும்பத்துல ஈடுபாடு பண்றான்னாரு.
ஏய் சபா.
அதுக்கு என்னப்பா ஒரு பொண்ணை ஒண்ணு பாருப்பான்னா அவரு வான்னாரு தேன்னாரு.
ஏய் ஏய் ஏய்
மேலும் மருவத்தூர்ல ஒரு
இப்பதான் பாட்டில் 10 ரூபா வாங்கி
ஏய்
பொண்ணை பார்த்து
போரிக்கு வந்தா
ஏய், சபா.
எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. நான் கல்யாணம் முடிச்சது எங்க இருக்கணும்?
மாமியார் வீட்டுல மறு உண்ண என்ன?
எதுக்கு போகணும்? ஆடா போங்க. புது மறு புள்ள மாமியோட மறு உண போய்க்கிறேன்.
ஏய் ஏய்
உங்கள்ட்ட சொல்றதுக்குன்னா எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டா போதும்.
ஏய்,
எங்க மாமியார் சோத்துல துணியா இருக்காது. என்ன
சுத்தி 5 பாட்டில் இருக்கும்.
என் மாமியார் பைத்துக்க.
பைத்தியக்காசி இல்ல, மறுப்புள்ள வந்தாருன்னு கேள்விப்பட்டா போதும் எங்க மாமியார் கை கால் நிக்காது.
ஏய் ஏய் தம்பி, ஏய்
இந்த உள்பாட்டுக்கு இடுப்புல சொருகிக்கணும். மறுப்புள்ள வந்துட்டாருன்னு அரகா பறக்கா அரகா பறக்கா அரகா பறக்கா மறுப்புள்ள வந்துட்டாரு. வடை ஆத்தர்த்தம் தீ சுடர்த்தம்
மாதவா பிளான்ல ரொம்ப டிமாண்டா இருக்குதான்.
வாடா இந்த யாத்திரைங்க. ஏய்
சொல்லுவாங்களே.
நாளைக்கு லீவ் போட்டா அவள்தான்.
ஏய், ஏய், நீ யாத்திரை வட சுட்டு.
ஏய்
வடை சுட்டு போட்டா காய் போட்டு தரத்தும்.
ஏய்
இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு போடுவாங்க பாரு.
ஏண்டா என்ன பழகாண்டா என்னடா
அலெக்ஸ் நாளைக்கு லீவ் போட
எண்ணெய் பலகாரம் தெரியாதா?
தெரியாது.
கெட்டா வாட்டா உட்காந்துக்கிறியா?
என்னடா
சின்ன குழந்தை கட்டான்னு சொல்ல எண்ணெய் பலகாரத்தை பத்தி.
ஏய்
என்ன பலகாரம்னா இட்லி, தோசை, கோழிக்கிட்ட, பொரி உண்டை, ஆய பயம்.
நான் இதை என்ன பழகாரம்?
ஏன் பழ தினுசு?
ஏண்டா பழம்னா ஒரு ஆப்பிள், திராட்சை, கமலா பழம், அன்னாச்சி பழம், வாழைப்பழம், மாதுளை பழம், பேரிச்சம்பழம்.
ஆப்பிள் ஒரு பழமா? அதை விட ஒஸ்தி, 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 அதை விட ஒஸ்தி.
ஏண்டா வேற என்னதான் மாயா?
அந்த பழம் இலையில வச்சாங்க, சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருந்தது.
சூத பையன்
என்ன பழம்?
அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
சூத பையன்
அந்த பழம் பேரையும் மறந்துட்டேன்.
எங்க?
பழம் இலையில வச்சாங்க, சாப்பிடும்போது டேஸ்டா இருந்தது.
ஏய் ஏய் அடடா,
அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. அந்த பழம் பேர் தான் சப்போட்டா.
என்னடா
அந்த பழம் பேரு ஓ அதான் சொன்ன சப்போட்டா.
சப்போட்டா சப்போட்டா. ஏய்
பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு பலகாரம் வகை வகையா செய்து போடுறாங்க.
ஏய் ஏய் ஏய்
நானும் டெய்லி சாப்பிட்டுங்கிறேன். எங்க மாமியார் வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு கிளம்புறேன். கடைசின்னு ஒரு பலகாரம் போட்டாங்க.
என்னடா பலகாரம்?
அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
ஏய் கேள்விப்பட்டதா கிடையாது, தெரியாது.
பம்பாய் பலகாரம் தெரியாதா? பம்பாய் பலகாரம்னா வெல்லம், எள்ளு, கவுரு வடை முடிச்சு உரல்ல கொட்டி உடைக்கு பொடி கடிச்சு ஒரு உண்டை புடிச்சாண்டிய பெருசு இருக்கும்.
ஏய் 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 அடடே, இது பைத்தியக்காரா.
சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
இது பூரா நம்ம நாட்டுல கண்டுபிடிக்கிறாங்க.
அரியன் அரியன்.
தமிழ்நாட்டிலயா?
நம்ம நாட்டுல நம்ம நாட்டுல எல்லாம் செய்யறாங்க.
என்ன பலகாரம்?
ஏய் இது என்ன தெரியுமா? சிமிலி பலகாரம், சிமிலி பலகாரம்.
வாவ், உக்காருங்க.
என்ன?
சிமிலி சிமிலின்னு பேர் வச்சு கிராமத்துல ஒரு
ஏய்
சிமிலி இல்ல இருமிலி.
50 வருஷத்துக்கு முன்ன செய்திருந்தான்.
ஏய் ஏண்டா?
இப்ப எவன் செய்யறான் நாட்டுல? எல்லாம் மக்களை பணம் கையேறி போச்சு.
ஏய்
1000 ரூபாய் தூக்கி பாக்கெட்ல போறான். நல்லா பெரிய பேக் இல்லைன்னு போயிடறான். ரெண்டு கேரி அப்படின்னு வீட்டுக்குள்ள வரான். அந்த பாரம்பரியம் தமிழ்நாட்டுல மறந்துட்டானுங்க.
ஏய்
இந்த பலகாரமும் பம்பாயில் தான் செய்யறானுங்க.
ஐயோ!
எங்க மாமியார் என்ன பண்ணாங்க?
ஏய் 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 ஏய்
வெல்லம், எள்ளு, கவுரு வடை முடிஞ்சு உரல்ல கொட்டினாங்க. உடைக்கு பொடி இடிச்சாங்க. ஒரு 10 உண்டி போட்டாங்க. ஒரு ஏனத்துல வச்சாங்க. என்ன சாப்பாடு போட்டாங்க.
ஏய் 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 ஏய்
இலையில உட்கார்ந்தேன். சாப்பாட்டுல உட்கார்ந்தேன். இலைய போட்டாங்க, சாதம் வச்சாங்க, சாம்பார் ஊத்துனாங்க,
ஏன்னா
ஏய் ஆமாண்டா.
கூட்டு பொருள் வச்சாங்க. இந்த பம்பாய் பலகாரம் 2 உண்டையை வச்சாங்க.
ரொம்ப ஹைட் ஆயிடும், கொஞ்சம் ஓரமா
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் சாப்பிட்டா பாரு, அவ்வளவு டேஸ்ட் ஆகுது, அவ்வளவு சுவையாகுது.
ஏய் ஐயோ ஐயோ!
பின்னி ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமாகுது.
ஏய் ஆ ஏய் ஆமாண்டா.
புது மறுப்புள்ள பணா தீனி மாடா இருப்பானா வைக்கிறதுலாம் ஒரு வாரமே சனாதிக்கு நகரனை கொஞ்சம் கேட்கறதுக்கு நல்லா மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
ஏய் ஏய் இப்பதான்
நமக்கு வந்தெல்லாம் திப்பி தான். இந்த திப்பி எவ்வளவு டேஸ்ட் ஆகுதுன்னா இந்த சாறு எவ்வளவு டேஸ்டா இருக்கும். இந்த சாறு எங்க இருக்கும்?
ஆமாண்டா. இடிச்சாங்கள வரல, அந்த வரல இருக்கு.
எனக்கு தூக்கமே வரல.
ஏன் வரல?
அந்த உரலு மேலே ஞாபகம்.
ஏய்
எல்லாம் பாய படு பாய படு படு தூங்கிட்டாங்க. நேரம் தள்ளி படிக்கால ஒரு 4 மணிக்கு எழுந்தேன்.
ஏய் ஏய்
தடவிக்கிட்டே போனேன். உரலு கடிச்சது.
ஏய்
நல்லா உரலு உள்ள தள்ளி விட்டு நல்லா நக்கிட்டு தலை எங்கம்மா தலை வரல.
கோழி மாத்துல வந்ததுல இருந்து இதே டைலாக் தான் விட்டுருக்கீங்க.
ஏன் வரல தலை?
மேல கல்ல ஓட்டமா தலை மாட்டிக்கிச்சு.
ஐயோ, ஐயோ, ஐயோ. ஏய்,
நாம லவ்வா விட்டுன்னு தலை மாட்டிக்கி நான் மாட்டி இழுத்து கிடக்குறேன். நான் கட்டி இந்த பட்டி வேஷ்டி அவுந்து வீந்து போயிடுச்சு. பிறந்த மேனியோட ஆமா நாமா.
ஏய், ஏண்டா மேல சட்டி கட்டி பார்த்தல?
நீ விட்ட தலைக்கு எல்லாம் கிரீம்லாம்
எனக்கு சட்டி போட பழக்கம் கிடையாது.
ஏன்?
சட்டி போட காயிற வெயில சைடுல அறக்குது அப்படியே.
நாய்
பிறந்த மேனியோட ஆமா நாமா நாலு கால்ல பாசல்ல எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன் நானு. எருமாடு கொட்டாயில கட்டி வச்சுக்குது, எருமா கண்ணு குட்டி தென்னை மலை கட்டி வச்சுக்குது.
ஏய், ஆஹா,
நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன்.
ஏய்,
இந்த கண்ணு குட்டி அறுத்துக்கின்னு வந்து நான் தான் எருமாடு நினைச்சுக்கின்னு அது பால் குடிக்க இறங்கிச்சு.
உன்னை எங்க கட்டி வச்சிருந்தாங்க?
அது ஆனா பால் குடிச்சாட பரவாயில்ல, அதுல வர இடிக்குது.
என்னடா சொல்ற? ஏய்,
அது அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது.
ஏய், ஆஹா, ஏய்,
எங்க மாமியாரு கண்ணு தெரியாது, பாண்டிச்சேரியில கண்ணு ஊசி ஆண்டுக்கிறோம். காலைல மறுப்புள்ள ஊருக்கு போறாரு, இருக்கிற பாலை இந்த கண்ணு குடி குடிக்கும் போதுன்னு அவங்க பாலுக்காரங்க சொம்புல தண்ணி மொண்டுக்கின்னு
ஏய்,
ஏய், இந்த டைலாக்லாம்
தடவிக்கிட்டே வராங்க.
ஏய்,
நான் தான் எருமாடி மாதிரி தடவி விட்டு கிடக்குறேன்னு நான் தான் எருமாடு நினைச்சுக்கின்னு அவங்க சொம்புல தண்ணி மொண்டாந்து
1955ல போய் சொல்லுங்கிறாரு. அது பேண்ட் அவுத்து போடுவாரு, பனியன் அவுத்து போடுவாரு.
ஏய்,
அவங்க காம்ப கொழ ஆரம்பிச்சுட்டாங்க.
பழைய டைலாக்லாம் விட்டுருந்தா நீங்க அதை கேட்டுக்கிறீங்க.
ஏய், யாரும் இல்ல.
யாரும் இல்லையே. எங்க மாமியார் கைய வைக்கும் போதெல்லாம் எனக்கு தெம்பாகுது. ஆனா இது வெளியே தெரிஞ்ச பெரிய வம்பா புடும் பழுகுது.
ஆமாண்டா.
அவங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்க, பாலும்
ஏய்,
அவன் அதே காமெடி பேசிக்கிறான்.
வரல, ஒரு பாலும் வரல. ஆனா இந்த காம்பு போனா போட்டோம், மத்த காம்பு நான் பால கலன்னு
பழைய வழியால பேசிக்கிறான்.
ஏய், ஏய், என்னடா சந்தேகம்?
கைடு கோவினாங்க பாரு. எங்க மாமியார் சந்தேகம் ஆகி போச்சு.
துடுப்பு எங்க
என்னடா இது,
ஏய்,
வச்சிருந்தான்?
நேத்து மாட்டுக்கு 4 காம்பு பார்த்தோம், இன்னைக்கு ஒரு காம்பு தானே.
ஆமா,
வீடு போயிட்டு சார்ஜ் பேட்டரி எடுத்துக்கின்னு கூட ஒரு பையன் எடுத்துக்கின்னு வந்து பேட்டரி அடிச்சு பார்த்தா நான் தான் புது மறு புள்ள.
டேவிட் எங்க? டேவிட்டா வா டேவிட்டா.
என்ன மறு புள்ளிய, நான் உனக்கு வாயை ஒரு போட்டேன், நீ வாயை எங்கே விட்டு கிடக்குறானுங்க.
எங்க இந்த காமெடிலாம் பழைய காமெடி.
அப்புறம் ஆச்சரியத்தை அந்த மேல் கல்ல ஒன்று உடச்சு விட்டாங்க.
காமெடியே இல்ல இது போய் பழைய காமெடி.
அங்க புடிச்ச ஓட்டம்.
55ல இருந்து நடந்துக்கிற காமெடி.
நீங்க அதுக்கு நான்
என்ன அதமா மதமா உனக்கு?
ஏய்,
சும்மா சும்மா உட்காந்து கூப்பிட்டு அடிக்கிறிய. என்னங்க
ஏய், அதல, இதல, வாடா, வாடா.
ஆ, பேண்ட் போட்டுக்கிறேன். ஏய், ஏய், ஏய்.
உன் நானே காட்டிக்கிறாங்க.
அமைதியா, அடக்கத்தோடு.
மந்தமாக்குற உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
ஆமாண்டா, அதல, இதல,
காமெடி பண்ண மாதிரி
உற்சாகம் இல்ல.
வாடா, பாத்தியா?
சரியான பூனை காசுக்கியா நீ?
என்ன?
நீ சொன்னாலும் குத்தமாக்குது.
ஏய்,
பேச்சாலே நம்பிக்கினேன்.
புது காமெடியா பண்ண, பழைய காமெடியா பண்ணிக்கிறேன்.
ஏய், என்னடா?
ஆளை பாரு, நல்லா சண்டை கூட நாகூர் கேட்டா ஆகட்டும்.
தவையா? ஏய், என்னுடைய வீரா, வேகா, ஆண்மை, பலம், உச்சபலம், எப்பேற்பட்டவன்?
என்னங்க நினைத்ததை முடிப்பவர் சகலகலா வல்லவர்.
ஏய், ஏய், யாரா
நினைத்ததை முடிப்பவர் சகலகலா வல்லவர்.
ஏய், சபாஷ், ஏய், ஆமாண்டா, ஏய், ஏய், ஏய்,
மஞ்ச ஓட்ட வாலிபர், பாயும் புலி, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, உங்க வீரம் என்ன, தகுதி என்ன, என் ஒருவனுக்குத்தான்.
எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க, போயிட்டு வாங்க.
சொல்ற? ஏய்,
சைலண்ட் சைலண்ட்.
நீங்க எப்படிப்பட்டவர்?
ஏய் ஏமன் ஏண்டா எரிமலை காற்று.
உன்னை எதிர்பண்ணி ஒரு யமன், கொந்தளிக்கும் கடல், குமுறும் எரிமலை, வீசும் சூறாவளி காற்று. அதை விட நீங்க மோசமான ஆளு. இந்த மாதிரிலாம் போட்டா பிடிச்சி வாசி பண்ண மாட்டுங்குமா? திஷ்டி ஓம்பல் கண்ணாருலாம் எதுவும் வராது. எல்லாம் வாசி பண்ண மாட்டுங்க எல்லாம்.
ஏன்?
சைலான் யாருமா தேசமா ராடி ஜக்காத்தி மக்களை சும்மா இருங்கலாம். யாருங்க கொலை கூட்டுல கை வச்சது? நீங்க ஒழுங்கா தான் இருப்பீங்க.
நீ தான் கட்டிட்டீங்க.
பொம்னாட்டிங்க என்ன பண்ணுவீங்க நீங்க? உங்களை ஏரி வேலை பணம் உங்களை நின்றுது உங்களை.
டேய், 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 டேய்.
உங்களுக்கு கூத்தாடி பணம் கண்டுது.
என்ன காரியம் கிடக்குறா?
ஏண்டா ஏறி வேலை குறை சொல்லாத.
ஏரியா கதைய ஏரி வேலைனா குறை சொல்றேன் நான்.
ஆமாடா.
இன்னைக்கு ஏரி வேலைக்கு போய் தான் என் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்குது.
எப்படிடா எப்படிடா
சரி சரி சரி.
போய் உக்காந்து ஊரு கதை பேசுறது.
ஏரி வேலைக்கு போனா 5 வேலை அடக்கமாகுது.
எப்படி?
காலைல ஏரி வேலைக்கு போகும்போது மாட்டோட ஏரி உள்ள கட்டலாம், மரமலை கட்டலாம், வீட்டுக்கு வரு உடச்சாரலாம், குழப்பம் அறுத்தாரலாம்.
ஏய் ஏய் ஆமா. ஏய்
அந்த கிளாஸ் கொஞ்சம் வர லேட் ஆயிட்டா நம்ம ஏரி இறங்க உட்காந்து பேணு பார்க்கலாம். அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது.
என்னது?
பம்பு சண்டை விலை கொடுத்து வாங்கலாம்.
எப்படி?
அங்க வேலை இருந்தா தானே.
ஏய் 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 ஏய்
ஒரு 10 பொம்னாட்டிங்க கும்பலா சேருவாங்க. வாய் சும்மா இருக்காது. ஏண்டி இவளாம் வச்சுங்கிறான் நம்ம, அவளை ஏன் வச்சுங்கிறான் நம்ம, நீ யார வச்சுங்கிற? அங்க அங்க நடக்குது, அங்க நடக்குது.
ஏண்டா? ஏய் எத்தனை எத்தனை
அப்ப நீ வேலைக்கு போறது கிடையாது.
என்ன
எத்தனை எத்தனை எத்தனை
சிலை போடுறாரா?
எப்படி பத்த இருப்பா எழுத்து வர இருப்பா
என்ன சொல்லி நாட்டு மருந்து விற்கிறாரா?
எப்படி இருப்பா எழுத்து வர இருப்பா
சொல்லுங்க, என்னங்க?
எனக்கு
யாருங்க?
இல்லை. நான் வரப்பெற்றது யாரிடத்திலே தெரியுமா?
யாரிடம் என்ன வர எப்படி வாங்குனீங்க?
அந்த பிரம்மனிடத்திலே வரத்தை பெற்றோம்.
பிரம்மதேவனிடம்.
ஆமாண்டா
என்னங்க உங்க தாயாஜெல்லாம் சிவன் கிட்ட வர வாங்கினாங்க, யாரோ வித்தியாசமா வர வாங்கினாங்க, நீங்க எல்லாம் பிரம்ம கிட்ட வர வாங்கினீங்களா?
ஆமாண்டா.
என்ன வரம்?
ஏய் எப்பேற்பட்ட கோட்டை சத்த சாகர தீவு. ஏய் சுந்திரன் சுந்திரன் என்னுடைய தம்பி உபச்சந்திராசுரன்.
உங்க பேர் சுந்திரன், உங்க தம்பி பேர் உபச்சந்திரன்.
ஏய் உபச்சந்திராசுரன். நாங்கள் வரப்பட்டது யாரிடத்திலே தெரியுமா?
யார் இடத்துல?
அந்த பிரம்மனிடத்திலே. ஏண்டா உன் உயிர் எங்க இருக்குது?
ஏன் உசுர் நிலம் கேக்குது, இங்க கேக்குது.
உயிரில்லை. என்னுடைய தம்பி உயிர் இந்த 10 விரலிலே இருக்கிறது.
உங்க தம்பி உயிரானது உன் 10 கண்ணக கண்ணுக்குதான்.
ஆமாண்டா, என்னுடைய உயிர் என்னுடைய தம்பி நகக்கண்ணிலே இருக்கிறது.
என்ன வித்தியாசமாக்குது?
எங்களுக்கு இதுவரை சட்டை என்பது கிடையாது.
ஓ,
டேய், இதனால நாங்க கல்யாணம் கூட பண்ணிக்கல.
கல்யாணமா?
ஆமாண்டா.
என்னயா உனக்கு என்னயா இல்ல? அழகு இல்லையா? அந்தஸ்து இல்லையா? உனக்கு பொண்ணு கேட்டா சினிமா நடிகளே கீழே காத்திருப்பானுங்க. என்ன அழகு, அடா போயிச்சா தூக்கி போறான் அப்படியே. என்னயா போற உனக்கு? நீ எவ்வளவு அழகுங்க. ஒரு பொண்ணு கொடுக்காம இல்லைன்னு சொல்லுவான்.
யாரா எனக்கு பொண்ணு?
சித்தாமூர் பஸ் ஸ்டாண்ட்ல குறுக்காச்சுக்கிட்டா.
உனக்கு பொண்ணு ஆஹா
யார் அவன்? எப்பா?
ஓ ஹலோ ஹா தீ பார் கா தா தா தா
தீர் பார் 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 தீர் பார் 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 தீர் பார். தான் போறது நான் உனக்கு ஏத்த பொண்ணு சொல்றாரு பாரு அண்ணன்.
தெரியும். டேய், அப்பேற்பட்டவன்.
இப்ப அங்க இருக்க மாட்டாங்க, சோத்து பாக்க போயிட்டு இருப்பாங்களா அவங்க?
இல்லடா, இங்க தானே இருக்கிறாங்க. ஏண்டா, அது போகட்டும்.
அங்கே கூட தெரியல.
டேய், என்னுடைய உயிர் என் தம்பிக்கு, என்னுடைய உயிர் தம்பிக்கு உயிர் என்னுடைய கரம்.
ஆ? ஆஹா. உங்களை யாரும் சாவடிக்க முடியாது.
ஆமா, இதனால் இதுவரை நாங்கள் திருமணம் என்பதே செய்வதில்லை.
கல்யாணம் பண்ணிக்கல.
ஆமாண்டா, வர்றவன் சும்மா இருப்பானா?
அதானே.
குடும்பத்தை கெடுப்பான்.
ஓஹோ ஓஹோ
எங்களுக்குள்ள சண்டை வரும், அடிப்போம், ஏச்சி இருந்து விடுவோம்.
ஓஹோ.
அதனால் தம்பியை பணம் ஓடியாடா.
நான் விட்டாரு. ஐயா.